ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேத்து அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தம்பி வந்து மலைக்கு போறேன் இல்லையா? அதனால அங்க வந்து கிளம்பியாச்சு. ஸ்கூலெல்லாம் லீவ் போட்டு வந்து கிளம்பி போயிருந்தோம். சீக்கிரம் முடி கட்ட போறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நைட்டு 8 மணிக்கு இதுக்கு ஸ்கூலுக்கே அனுப்பியிருக்கலாம் போல தோணுச்சு. போனோனே பார்த்தீங்கன்னா, சமையல் வேலை செஞ்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா, பூஜை ரூம் வேலையெல்லாம் அம்மா வந்து செஞ்சு வச்சுட்டாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக போயிருந்தேன். சரி அப்படியே எங்க வீட்டு பூஜை ரூம உங்ககிட்ட காமிக்கலான்னு வந்து தோணுச்சு. எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்து போயிருந்தாங்க. கொஞ்சம் கொல்லி வரைக்கும் போயிருந்தாங்க. அதனால நான் சமையல் வேலை, பூஜை வேலை எல்லாமே வந்து நானும் தங்கச்சி தான் செஞ்சு வச்சிருந்தோம். ஆனா, இது எல்லாமே முடிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த பூஜை ரூம்ல இருக்கிற ஃபோட்டோலாம் கிட்டத்தட்ட 25 வருஷம் ஃபோட்டோன்னு சொல்லலாம். அந்த மாரி அவ்ளோ நாள் ஃபோட்டோ எல்லாமே. இப்ப எதுவும் வாங்குனது கிடையாது. அதெல்லாம் அப்போ வாங்கி வச்சது தான். இதான் எங்க வீட்டு குட்டி பூஜை ரூம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எல்லாம் சாமி அழைக்கிறதுக்காக எல்லா சாமியும் வந்துட்டாங்க. நம்ம வீட்ல தான் ஃபர்ஸ்ட் டைம்ன்றதால எல்லாரையும் வந்து பாத பூஜை அழைச்சிட்டு உள்ள வந்து பஜனைலாம் பாடி அதுக்கப்புறம் தான் வந்து தம்பி அழைச்சிட்டு போயிருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு வருஷம் இந்த டைம் தான் வந்து இதுவரைக்கும் போடலாம் சொல்லவே இல்ல. அவனா தான் வந்து நான் மாலை போட்டுட்டு போறேன்னு சொல்லியிருந்தான். அந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து போயிருக்கான். இப்ப தான் என்னவோ சின்ன பையனா, குட்டி பையனா கல்யாணத்துல கூட கை பிடிச்சிட்டு நின்ன மாரி இருந்தது. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பெரியவனாயிட்டான் அப்படின்ற மாரி நம்ம அக்காவா ஒரு கடமைகள் வந்து நெறையா இருக்கு அப்படின்ற மாரி தான் தோணுச்சு இன்னைக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஊர்ல பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மாரி சாமி அழைப்பாங்க போல இருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அப்பா அம்மாக்கெல்லாம் பாத பூஜைலாம் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் போறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம்ன்னு கிடையாது. எல்லா டைமுமே வந்து நம்மளோட குழந்தைங்க வந்து போறாங்கன்னா, பாத பூஜை பண்ணி தான் வந்து அழைச்சிட்டு போவாங்க. அங்க அந்த மாரி இல்ல போல இருக்கு. இங்க அஸ்வினுக்கு பண்ணியிருந்தாங்களா, அந்த மாரி பண்ணுவாங்கன்னு அம்மா வந்து எதிர்பார்த்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பண்ணலையா, இங்க அந்த மாரி வழக்கம் இல்ல போல இருக்கு அப்படின்னு வந்து நினச்சுக்கிட்டாச்சு. கிட்டத்தட்ட 5 மணிக்கு இருமுடி கட்டுறதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் ஸ்கூல் வந்து லீவ் போட்டு பசங்கள வந்து கூட்டு வந்திருந்தேன். கடைசியில பார்த்தீங்கன்னா 5, 6, 7, 8 மணிக்கு தான் வந்து கட்டுறதுக்கே ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுக்கு நான் ஸ்கூல் விட்டு பசங்கள வந்து அவரு வரப்பயே கூட்டு வரக்கு சொல்லியிருக்கலாம் அப்படின்னு வந்து தோணுச்சு. ஒரு நாள் வேஸ்ட்டா வந்து லீவ் போட்ட மாரி இருந்தது. அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து நல்லபடியா வந்து முடியெல்லாம் கட்டிட்டு, அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்குமோ அதெல்லாம் வந்து செஞ்சுட்டு வந்திருந்தோம். நானும் தம்பிக்கிட்ட ஒரு 2, 3 நாளா கேட்டுட்ருக்கேன். என்ன சாப்பாடு வேணும் அப்படின்ட்டு. இல்ல சமைச்சு நாங்க சாப்பிட போறோம். அதெல்லாம் வந்து செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, இருமுடிலாம் கட்டிட்ட பிறகு அதுக்கப்புறம் எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம 8:30 மணிக்கு போய் மாவு வாங்கின்னு வந்து சப்பாத்தி சுட்டு, தக்காளி ஊறுகாய் செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமா இட்லி ஊத்தி வந்து செஞ்சு குடுத்து அனுப்பியிருந்தான். என்னடா இது இந்த லாஸ்ட் டைம்ல இப்படி வந்து ஆயிப்போச்சு. அதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ டைம் வந்தது. நாங்க உட்காந்துட்டுலாம் கிடந்தோம். கடைசியில பார்த்தீங்கன்னா, கடைசி டைம்ல வந்து இந்த மாரி செய்ற மாரி இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 11 மணிக்கெல்லாம் வந்து கோவிலுக்கு வந்து நல்லபடியா வந்து கிளம்பிட்டாங்க.